கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே ஜனவரி 9ஆம் தேதி நடைபெறவுள்ள தேமுதிகவின் மக்கள் உரிமை மீட்பு மாநில மாநாட்டு திடலில் யாகம் வளர்த்து பந்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொருளாளர் LK Sudhish கலந்து கொண்டார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்க உள்ளதாக கூறினார்.
ஜனவரி 9ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட சார்பில் நடத்திருக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 அதற்காக இன்று அடிக்கல் நாட்டியிருக்கோம் நாங்கள். இந்த மாநாடு கிட்டத்தட்ட 150 ஏக்கரால மாநாடுக்கு திடலிருந்து தேர்வு செய்திருக்கோம். அதே போல் கார் பார்க்கிங் 4 பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பகுதியிலையும் 50 ஏக்கரா, மொத்தம் 200 ஏக்கரா கார் பார்க்கிங் ஏற்பாடு செய்திருக்கோம். உள்ள வந்து குடிக்க தண்ணி, டாய்லெட், மருத்துவ உதவி, ஃபயர் இன்ஜின் எல்லாமே, இன்டர்நெட்டு எல்லா அனைத்து வசதிகளும் செய்ய உள்ளோம். இதனுடைய ஏற்பாடுகளை நம்முடைய கடலூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் சிவகொழுந்தும் உமாநாத் அவர்கள் மேற்கொள்வார்கள்.
மொத்தம் எவ்வளவு தொண்டர்கள் சார் வருவாங்க?
சொல்லுவாங்க, பின்னாடி சொல்றாங்களா? அது வந்து இது ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, மாநாடு பண்ணி பின்னாடி சொல்றோம். அது ஜனவரி 1ஆம் தேதி மேலே சொல்றோம். அது
மாநாட்டில் கூட்டணி ஏதாவது அறிவிப்பீங்களா சார்?
அதான் ஆல்ரெடி எங்கள் பொதுச்செயலர் சொல்லியிருக்காங்க இல்லையா, மாநாட்டில் எங்களுடைய நிலைப்பாடு கண்டிப்பாக நாங்கள் அறிவிப்போம்.
விஜய் உங்க கூட்டத்துக்கு வந்து வச்சுங்களா சார்? விஜய்
மாநாடு இல்லை, மாநாட்டில் நீங்கள் இது வர போறீங்க. மாநாட்டில் கண்டிப்பாக எந்த கூட்டணி என்றது ஜனவரி 9ஆம் தேதி எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிப்பார்கள்.